புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னா இன்னும் பதட்டமாவேன், அந்த புத்தகத்தை படிக்காம போயிடவே கூடாது அப்படின்னா நம்ம பாட்டுக்கு வந்து ராபர்ட் சந்திரகுமார் ரொம்ப நல்லவர், மாஞ்சோலைப்பட்ட துன்பம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, அரசாங்கம் ஆவணம் செய்ய வேண்டும்னு பேசிட்டு போயிடக்கூடாது, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்க நினைச்சேன். இன்னைக்கு வந்திருக்கிற இங்க இருக்கிற ஒரு கணிசமான நபர்களுக்கு மாஞ்சோலை பற்றி தெரியும். ஆனா தமிழகத்தில் பெரும்பான்மையானோர் என்னை போல மாஞ்சோலை என்பது ஒரு தேயிலை தோட்டம் என்பதுதான் தெரியுமே ஒழிய, அங்க ஒரு பெரிய படுகொலை நடந்துச்சுங்கிறது தெரியுமே ஒழிய, மற்றபடி அந்த மாஞ்சோலை எந்த பக்கம் இருக்குன்னா இருக்காது, அந்த பக்கம் வாங்கிட்டு பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்ற ஆள் தான் அதிகமா இருக்கும். ஜாகிரபிக்கலா எங்க இருக்கு, நிஜமாவே என்ன பிரச்சனைங்கிறது முழு மூச்சா தெரிஞ்ச ஆட்கள் ரொம்ப குறைச்சுதான் இருக்கும். அந்த வகையில் இந்த புத்தகம் என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் தேயிலை தொழிலாளர்களை பற்றியும் அவர்களின் போராட்ட வாழ்வை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம் வந்து ராபர்ட் சந்திரகுமார் எழுதுகிற இந்த மாஞ்சோலைங்கிற புத்தகம்னு நான் வந்து பரிந்துரைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த புத்தகம் வந்து வழக்கறிஞரா இருக்கிற ஒருத்தர், மாஞ்சோலையில பிறந்து வளர்ந்த ஒருத்தர் வழக்குரைஞராகி எழுதியிருக்க புத்தகம். வழக்குரைஞராக இருப்பது ஏன் திரும்ப திரும்ப அறிக்கோடுறேன் அப்படின்னா, ஒரு வழக்கறிஞர் என்பவர் ஒரு வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட பல்வேறு வகையான குறுக்கு விசாரணை நடத்திக்கிட்டே இருப்பார். யார் தன் கட்சிக்காரர்கிட்ட, எங்க போனீங்க, என்னைக்கு பார்த்தீங்க, அங்க யார் இருந்தா, அவர் கூட யாரெல்லாம் வந்தாங்க, அப்ப ராத்திரியா பகலா, எல்லாரும் சேர்ந்து எங்க போய் சாப்பிட்டீங்க, அடுத்த நாள் எங்க போனீங்க, எங்க வந்தீங்க, என்ன ஏதுன்னு அவ்வளவு டீட்டெயிலும் கேட்டு அவ்வளவையும் அந்த கேஸ் கட்டுக்குள்ள நீதிமன்றத்துக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சேர்த்து நினைப்பார். எந்த சந்தேகமும் இல்லாம எல்லா ஓட்டைகளும் அடைக்கப்பட்டு எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேஸ் கட்டுக்குள்ள இருக்குன்னு ஒரு வழக்கறிஞர் நினைப்பது போல இந்த நானூறு பக்க புத்தகத்துக்குள்ள மாஞ்சோலையை பத்தி நீங்க என்ன தகவல் கேட்டீங்கன்னாலும் அதுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு ராபர்ட். எந்த தகவல் விடுபட்டு போகாம. அதனாலேயே இந்த புத்தகம் எல்லா நேரமும் ஒரு கதையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருந்து அந்த கதையை மறுத்து மறுத்து வெளியே போறார் ராபர்ட். கதை வேண்டாம், இதுல எனக்கு கதை அவசியம் இல்லை. அந்த நூல் மாஞ்சோலை பத்தி ஆரம்பிக்கும் பொழுது இந்த புத்தகம் வந்து வண்ணதாசனுடைய ஒரு பிரமாதமான முன்னுரை. இந்த புத்தகத்துக்கு நான் என் முன்னுரை எழுதுவதற்கு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். இந்த முன்னுரை எழுதுவதற்கு இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எல்லோருக்கும் தகுதி இருக்கிறது அப்படின்னாரு. அதை போலத்தான் இன்னைக்கு மேடையில உட்கார்ந்து இருக்கிற அமுதாக்காவும் ஸ்டீபனும் எங்களுக்கு தகுதியில தகுதியில உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு மேடையில உட்கார்ந்துருக்க இதை பத்தி பேச.
அதை கண்ண வண்ணதாசன் வந்து அவருடைய முன்னிலையில குறிப்பிடுறாரு. குறிப்பிட்ட முதல் அத்தியாயமே அதை பத்தி, ஆஹ் அதாவது ராபர்ட்டுக்குள்ள ததும்புது நிறைய சொல்லணும்னு. அவர் வந்து கிருஷ்ணன் ஆச்சாரின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து இந்த எஸ்டேட் விட்டு ரொம்ப நாள் முன்னாடி போயிட்டாரு. போன ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு திரும்ப வந்தாரு. நாற்பது வருஷம் கழிச்சு திரும்ப வந்து ரெண்டு நாள் அங்க இருந்தாரு. அடுத்த நாள் காலையில விஷம் குடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறாரு. எனக்கு அந்த அத்தியாயத்தை கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆனது. அந்த இடத்துல ஒரு பிரமாதமான ஒரு கதை இருக்கு. அந்த கிருஷ்ணாச்சாரி யாரு, ஏன் போனாரு இங்க விட்டு, போன ஒரு நாற்பது ஆண்டு காலம் என்ன செஞ்சாரு, செஞ்சவர் ஏன் திரும்ப மறுபடியும் மாஞ்சோலை எஸ்டேட்டுக்கு வந்தாரு, வந்தவர் அந்த ரெண்டு நாள் யாரெல்லாம் பார்த்தாரு, அந்த பார்த்ததுல அவர் மனசுக்குள்ள என்ன ஞாபகங்கள்லாம் அலையடிச்சிச்சு, எந்த எண்ணத்துல இருந்தாரு, விஷம் கொடுக்குற முடிவோட தான் வந்தாரா மாஞ்சோலை எஸ்டேட்டுக்கு, இல்ல வந்தவர் யாரையாவது சந்திச்சு தன்னுடைய மீளா மன அழுத்தத்துல அங்க விஷம் குடிச்சாரா, இல்ல விஷம் குடிப்பதற்காகவே நாற்பது ஆண்டு காலம் காத்திருந்தாரா, நம்ம இந்த இடத்துல அவங்க விஷம் குடிச்சு சாகணும், வேற எங்கேயும் போய் செத்துடக்கூடாது உலகத்துலன்னு. அப்படி இந்த கிருஷ்ணாச்சாரியை பத்தி எழுதுவதற்கு எழுதுவதற்கு ஒரு நானூறு பக்கம் மிச்சம் இருக்கு. ஆனா நாலே நாலு வரி எழுதிட்டு ராபர்ட் சந்திரகுமார் அடுத்த அத்தியாயத்துக்கு போயிடுறாரு. இப்படி இந்த ஐம்பத்தி ஏழு அத்தியாயத்திலையும் உள்ளுக்குள்ள சொல்லப்படாத கதைகளா நிறைஞ்சு இருந்துகிட்டே இருக்கு. அது ஒரு தீரா வலியை சொல்லிக்கிட்டே இருக்கு எல்லா அத்தியாயமும். ஆனா அந்த அத்தனை கதைகளுக்கிடையே ராபர்ட் சந்திரகுமார் தன் கதையும் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வர்றாரு. நாளைக்கு அமீரோ நானோ மதுரையை பத்தி ஒரு வரலாறு எழுதுனா அதன் ஊடாக எங்கள் வரலாறும் சேர்ந்துதான் வரும். எனக்கு மதுரை மீனாட்சி தேட்டருங்கிற எதுல ஞாபகம் இருக்கு அப்படின்னா, ராமாயி வயசுக்கு வந்துட்டா நான் ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் எடுத்தாலுக்கே ஒரு ஞாபகம் இருக்காது படம் எடுத்தாருன்னு. அதுல நான்டா கொப்பண்டா நல்ல முத்து பேரண்டா வெள்ளிச்சலம் எடுத்து விளையாட வரண்டான்னு நான் எட்டு வயசுல கேட்ட பாட்டு இன்னமும் ஞாபகம் இருக்கு. அது ஒரு ஆபாச படம் போல துணிக்கிற ஒரு தலைப்புனால தயங்கி தயங்கி தேட்டருக்குள்ள போனேன் நான். ஆனா அப்படி எதுவுமே இல்லாத ஒரு எளிய சாதாரண கிராமத்து கதை. மீனாட்சி தேட்டர் சொல்லும் பொழுதுதான் இந்த படமும் நான் எட்டு வயசுல ட்ரௌசரை போட்டு உள்ள போனதும் ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்ப மீனாட்சி தேட்டர் வரலாறு என்பது மதுரை வரலாறு, மதுரை வரலாறு வழியாக பழனியப்பனின் வரலாறு ஆவது போல மாஞ்சோலையை பத்தி எழுத வர்ற சந்திரகுமார் அதற்கு ஊடாக தன்னுடைய வாழ்க்கை எழுதிக்கிட்டே வர்றார். எல்லா இடத்திலும் நான் பிறந்த வீடு, நான் வளர்ந்த பள்ளிக்கூடம், என் மகனுக்கு ஏன் அகஸ்தியான்னு பேர் வச்சேன், நான் அகத்திய மலையிலிருந்து வந்தவன், அதனால என் மகனுக்கு பேர் வச்சேன். இப்ப நான் பிறந்த இடம் இல்லை, வீடு இல்லை, நான் பிறந்த இடம் என்று என் மகன் அகஸ்தியாவிற்கு எந்த இடத்தை காட்டுவேன்னு ஏழாவது அத்தியாயத்துல விம்முறாரு. அதே ராபர்ட் சந்திரகுமார் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல மறுபடியும் இந்த இடத்த விட்டு எல்லாரும் இறங்கிட்டேன் கீழே, இந்த மலைக்காகத்தான் உனக்கு இந்த பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லி என் மகனிடம் எப்ப கொண்டு போய் எந்த இடத்தை காட்டுவேன்னு ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்திலே முடிக்கிறார். அப்ப அவருக்கு இந்த நூலெங்கும் அவருக்கு என்ன இருக்குன்னா, நான் எதை சொல்லுவேன் என்னுடைய இடம்னு, என் கூட இருந்த எல்லா தொழிலாளர்களும் இனிமே அவருடைய இடம் எதை சொல்லுவாங்க அப்படிங்கிறாரு. நீங்க இந்த கதை, இந்த புத்தகம் தொடங்குறது முத முதல்ல இந்த அகத்திய மலைக்கு பிறந்த மகனை வச்சுதான் தொடங்குது. புத்தகம் முடிகிற ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயமும் அதிலேயே தான் முடியுது. நீங்க இதை குரான் போல எல்லாம் இடம் இருந்து வலம் படிச்சு பழக்கம். ஆனா குரானை வலம் இருந்து இடம் படிக்கணும். அப்படி இந்த புத்தகத்தை நீங்க ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல இருந்து படிக்கலாம். படிச்சீங்கனாலும் இந்த புத்தகம் புரியும். இந்த புத்தகத்தினுடைய சுவாரஸ்யம், சிறந்த எழுத்தாளர் நம்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஏழுக்கும் போகலாம், ஐம்பத்தி ஏழுல இருந்து ஒண்ணுக்கும் வரலாம். ஒரு புத்தகம் எதுல ஆரம்பிக்கணும்? மாஞ்சோலை எனக்கு என்னன்னு தெரியாது, எங்க இருக்கு அந்த ஊருன்னு தெரியாது இல்லையா? அங்கதான் ஆரம்பிக்கணும். இந்த புத்தகத்துல கடைசி அத்தியாயத்துலதான் மாஞ்சோலை என்பது எங்க இருக்குன்னு சந்திரகுமார் எழுதுறாரு. திருநெல்வேலி வந்தீங்கன்னா அங்கிருந்து பக்கத்துல அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம் பக்கத்துல தெரிஞ்ச ஒரு கல்லிடக்குறிச்சி, கல்லிடக்குறிச்சியில இருந்து பதினாறு கிலோமீட்டர் மேலே ஏறினீங்கன்னா மாஞ்சோலை. மாஞ்சோலைங்கிறது ஒரு எஸ்டேட் இல்லை, அங்க ஒரு அஞ்சு எஸ்டேட் இருக்கு. மாஞ்சோலையிலிருந்து ஒரு பதினாறு யூட்டன் எடுத்து ஊசி வளைவு போய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பயணம் போனீங்கன்னா அடுத்த ஊர் வந்துடும். எந்த ஊரு? காக்காட்சி மலை. ஏன்னா அது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு இது மேல இருக்கு. அது சீ லெவல்ல இருந்து, அதனால அங்க குளிர்ல காக்கா வரவே வராது. அதனால அந்த மலைக்கு பேரு காக்காட்சி மலை. காக்காட்சி மலையிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அடுத்த ஊரு நாலு முக்கு. நாலு முக்குல இருந்து மேற்க ஆறு கிலோமீட்டர் போனீங்கன்னா கூத்து, கூத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் போனீங்கன்னா குதிரை வெட்டி. அப்படிங்கிற விவரணை ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல வருது. இந்த அஞ்சு எஸ்டேட் இருக்கு. இந்த அஞ்சு எஸ்டேட்ல முதல் எஸ்டேட் மாஞ்சோலைங்கிறதுனால எல்லாமும் மாஞ்சோலை என்று அழைக்கப்படுகிறது. மாஞ்சோலை தான் எல்லா முக்கியமான இடங்கள் இருந்ததுனால மாஞ்சோலை அழைக்கப்பட்டது. ஆனா இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எங்கெங்க, இதெல்லாம் இப்ப ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல சொல்றாங்க. அப்ப இது ஐம்பத்தி ஏழு படிச்சீங்கன்னா, ஓ இது மாஞ்சோலையா, இங்க இருந்து இங்க எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் இருக்கா, பதினாறு ஏர்பின் பெண்டா, இதுல வந்தீங்கன்னா ஒண்ணு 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 ஒன்னா பின்னாடி வந்தீங்கன்னாலும் கடைசியில எங்க வந்து முடியும்னா அந்த புத்தகம் கிருஷ்ணன் ஆச்சாரியன் ஒருத்தர் நாற்பது ஆண்டு காலம் கழிச்சு வந்தாரு. வந்தவர் ஒரு நாள் எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தாரு. பார்த்து ஒரு விஷம் கொடுத்து செத்து போனாரு. முற்றும்னு முடிஞ்சிருந்தா புத்தகம். கிருஷ்ணன் ஆச்சாரிக்கு இருந்த அதே எண்ணம் தான் இன்னைக்கு அந்த ஊரை விட்டு வெளியேற்றப்படுகிற எல்லா தொழிலாளர் மனசுக்குள்ள இருக்குங்கிறதா முடியும். எப்படி இவ்வளவு தகவல்களோட நுணுக்கத்தோடு இருந்த முடியும் அப்படின்னா, ராபர்ட் சந்திரகுமார் மதுரைக்கு வந்துட்டாரு, வழக்கறிஞர் ஆயிட்டாரு, உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. ஆனா மனசுக்குள்ள இன்னும் அந்த ட்ரௌசரை பிடிச்சி இழுத்துக்கிட்டு கொச்சியில இருந்து பள்ளிக்கூடத்துக்கு ஓடி போன பையன் அவருக்குள்ள அப்படியே இருந்துகிட்டே இருக்கான். இல்லாட்டினா எஸ்டி வாங்கின அண்ணனுடைய பேர் எழுதுறது முக்கியம் இல்லை, அந்த வண்டி நம்பர் வரை எப்படி ஞாபகம் இருக்கும்? அதுக்கு ஆவணம் இருக்காது இல்ல, அது ஞாபகத்தில் இருக்கு. நிறைய தம்பி டைரக்டர் சொன்னாரு, சாமுவேல் என்கிட்ட பல ஃபைல் எடுத்து போட்டாரு மொத்த ஆவணத்தையும் அப்படின்னு. அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் வழக்கு டீட்டெயிலு பத்திரம் அதெல்லாம். அண்ணன் அண்ணன் முத முதல்ல வாங்கின எஸ்டி பைக் இருக்கே, அது வரையும் அதுக்குள்ள தொழிலாளர்கள் யாருக்குமே வாகனம் வச்சுக்க அனுமதி இல்லை. அவர் வனத்துறையில் இருந்ததுனால போராடி வாங்கிட்டாரு. அந்த எஸ்டியுடைய நம்பர் என்னன்னு சொல்றது இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் அடுத்து அடுத்து பைக் வாங்கின ஆள் யாரு அப்படின்னு வரிசையா வந்து மைதீன் பிச்சை வாங்கினாரு, சூசா வாங்கினா அந்த வரிசையா பேர் எழுத முடியுது இல்லையா? அதுவெல்லாம் மனசுக்குள்ள அந்த பைக் சத்தத்தை கேட்டு கேட்டு பின்னாடி ஓடின ராபர்ட் இன்னமும் ஓடிக்கொண்டே இருக்கிறார் தான் நினைக்கிறேன்.
இது ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள ஒரு சுவாரஸ்யமான சோகமான ஒரு கதை இருக்கு. நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொன்னது போல, மாஞ்சோலைக்கு தொடர்புடைய மாஞ்சோலை தொழிலாளர்களை சுரண்டிய எவரும் நல்லா இல்லைன்னு சொன்னார் இல்லையா? அது வந்து சேர மார்த்தாண்டவர்ன்ற கேரளா மன்னன் வந்து போர்ல தோற்கடிக்கப்பட்டு அவங்க அம்மா உமையம்மை வந்து அவரை தூக்கிட்டு ஓடின பொழுது சிங்கப்பட்டி ஜமீன் அடைக்கலம் கொடுத்து அந்த இளவரசனுக்கு எல்லா போர் பயிற்சியையும் கொடுக்குது. அந்த சிங்கப்பட்டி ஜமீனுடைய உதவியோடு எல்லா அரச கதையிலும் இருக்க அதே கதை தான். ஒருத்தன் வந்தா இங்க இருக்கால இளவரசன் வெளியேற்றினா, வெளியேற்றின வேற யார்ட்டும் போய் தஞ்சம் புகுந்தான். தஞ்சம் புகுந்த இடத்துல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் காப்பாத்தினாரு. காப்பாத்துறவர் திருப்பி வந்து படையெடுத்தாங்க. படையெடுத்து போனா மார்த்தாண்டவர்மன் போர்ல வெல்றாரு. ஆனா சிங்கப்பட்டி ஜமீனுடைய மூத்த புள்ள இறந்து போயிடும். தன் வாரிசை பலி கொடுத்து தனக்காக போர் செய்தானேங்கிறது நன்றி கடனாக இந்த மாஞ்சோலை சுத்தி இருக்கிற எஸ்டேட் மொத்தம் இருக்கு இல்லையா, அதுல எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் மலைப்பகுதி அந்த மன்னனுக்கு சிங்கப்பட்டி ஜமீனுக்கு வழங்கப்படுகிறது. இந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கரை வச்சுக்கிட்டு இருந்த சிங்கப்பட்டி ஜமீன் பின்னாளில், இதெல்லாம் நடக்கிறது பதினேழாம் நூற்றாண்டுல, பின்னாளில் இருநூறு வருஷம் கழிச்சு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அதே சிங்கப்பட்டி ஜமீனுடைய ரெண்டாவது பையனும் கடம்பூர் ஜமீனை சேர்ந்த இன்னொரு பையனும் ஒரு கொலைப்பள்ளியில ஆளாகி வழக்கை சந்திக்கிறாங்க. எங்க சென்னையில இப்ப நம்ம சஃபேர் தேட்டர் இருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துல இருக்க அந்த இன்ஸ்டியூட், அந்த இன்ஸ்டியூட்ல எல்லா அரச குடும்பத்து பிள்ளைகளும் வந்து படிக்கும். அந்த இன்ஸ்டியூட்டுடைய வைஸ் பிரின்சிபாலர் வெள்ளைக்காரர் இருக்காரு லே அப்படின்னு, அவர் கொலை செய்யப்படுறாரு. கொலை குற்றவாளியாக சிங்கம்பட்டி ஜமீனுடைய பிள்ளையும் கடம்பூர் ஜமீனுடைய பிள்ளையும் குற்றம் சாட்டப்படுறாங்க. அந்த கொலைக்கான காரணங்கள் வேற வேற சொல்லப்படுது. யார் யாரும் ஆஹ் காரணங்கள் சொல்றாங்க. குறிப்பா வைஸ் பிரின்சிபாலுடைய மனைவியின் மேல், அவருடைய நடத்தையின் மேல் ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, பல பேரோட அந்த அம்மாவுக்கு தொடர்பு இருந்துச்சு, அந்த அம்மா வழக்கை சந்திக்காம சொந்த நாட்டுக்கு போயிடுது. அது சந்தேகத்தை உறுதிப்படுத்துது. இதுல சிங்கம்பட்டி ஜமீனுக்காக சார்பாக வழக்கு நடத்தினவர் வந்து ரிச்மண்ட், வழக்கறிஞர் ரிச்மண்ட். கடம்பூர் ஜமீனுக்காக வழக்கை நடத்தினவர் வந்து வழக்கறிஞர் சாமிநாதனும் நம்ம எத்திராஜும். யார்? எந்த எத்திராஜ்? எத்திராஜ் காலேஜ் எத்திராஜ். அவர் தான் வந்து கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கும் சூப்பர் ஸ்டார் அவர் மேல இருந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்குக்காக எத்திராஜ் தான் வழக்காட்டவர், தியாகராஜ பாகவதற்கும். அதே எத்திராஜ் தான் இந்த சிங்கம்பட்டி ஜமீனுக்கான வழக்கை நடத்துறாரு. நடத்தும் போது என்ன செஞ்சிடறாரு, சிங்கம்பட்டி ஜமீனு அப்ரூவரா மாறி கடம்பூர் ஜமீன் தான் கொலை பண்ணாருன்னு சொல்லிடுறாரு.
கடம்பூர் ஜமீனுடைய வழக்கறிஞர், ஆஹா நம்மளை சுத்தி பயங்கரமா சதி வேலை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இந்த வழக்கு உடனடியாக மும்பைக்கு மாத்துங்கிறாங்க. காலாகாலமா எப்பொழுதும் இங்க நடத்தாதீங்க, வேற ஸ்டேட்டுக்கு மாத்துங்கிறதான் குற்றம் செஞ்ச எல்லாருடைய கோரிக்கையும். அங்க மாத்துங்கன்னு அங்க மாத்துறேன், அங்க மாத்துனா அங்க யார் வழக்கறிஞரா வர்றா அப்படின்னா வாடியான்னு ஒருத்தர் வர்றாரு. வாடியா வந்து யாருன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, பாம்பே டையிங் மிஸ்டர் வாடியா, அதனுடைய முதல் தொடக்கம். அந்த வாடியா தான் வந்து வழக்காடுறாரு. வழக்காடி மும்பையில இவர்கள் இருவர் மேல் இருக்க கொலைப்பழியும் நிரூபிக்கப்படாமல் போயிடுது. சிங்கப்பட்டி ஜமீனும் கடம்பூர் ஜமீனும் விடுதலை செய்யப்பட்டுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வைஸ் பிரின்சிபால்லே யார் கொலை யாரால் கொலை செய்யப்பட்டான வழக்கு முடியாம இருக்கு. அது ஒரு தனி கதை. சந்திரகுமார் புத்தகத்துல அந்த கதை தனி தனி படமா எடுத்தோம், அது ஒரு தனி கதை. பாகம் ரெண்டு மூணு எல்லாம் எடுக்கலாம், அதுல அவ்வளவு இருக்கு அதுல. ஆனா அந்த வழக்குக்கு அன்னைக்கு ஆன செலவு மூணு லட்ச ரூபா. மூணு லட்ச ரூபாங்கிறது இன்னைக்கு நமக்கு குறைச்சு தெரியும். அன்னைக்கு நீங்க எதை வச்சு கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு பவுனுடைய விலை பத்தொன்பது ரூபாய் எண்பது காசு, ஒரு கிராம் கிட்டத்தட்ட மூணு ரூபா, அவ்வளவுதான். அப்போ மூணு லட்ச ரூபா செலவழிச்சு அந்த வழக்குல இருந்து வெளியே கொண்டு வராங்க அவங்க ரெண்டு பேரையும். சிங்கப்பட்டி ஜமீன் எவ்வளவோ அடைச்சு பாக்குறாரு. ஆறாண்டு காலம் போராடி அடைக்க முடியல இந்த செலவை. என்ன செய்யறதுன்னு தெரியாம சரி உங்களுடைய ஒப்பந்தத்துக்கு வந்துடுறேன், வச்சிருக்க எழுபத்தி நாலு ஏக்கர் இருக்கு என்கிட்ட, அதுல ஒரு எட்டாயிரத்தி சொச்சம் ஏக்கரை எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு ஏக்கர் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த வாடியா வச்சிருந்த கம்பெனி அன்னைக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் பிபிடிசின்னு சொல்லப்படுற கம்பெனி ஒரு ஒப்பந்தம் போடுது. முதல் அஞ்சு வருஷத்துக்கு ஏக்கருக்கு எட்டனா, அதுக்கப்புறம் ஒன்னாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் ஒப்பந்தத்துக்கு ஒரு வாரிசை இழந்து எழுபத்தி நாலாயிரம் ஏக்கரை பெற்ற சிங்கப்பட்டி ஜமீன் இன்னொரு வாரிசை கொலைப்பள்ளியிலிருந்து காப்பதற்காக அதே இடத்த ஒரு பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனிக்கு கொடுக்குது. ஒரு ஒப்பந்தம் ஒரு கொலைன்னு சந்திரகுமார் அதை அவ்வளவு சுவாரஸ்யமா அவ்வளவு அழகா இப்படித்தான் ஆரம்பிச்சிச்சு இந்த பிரச்சனைன்னு எழுதுறாரு. அங்கிருந்து பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி வேலை செய்வதற்கு ஆட்கள் வேணும், எங்க இருந்தாலும் கூட்டம் ஒன்று கூலிகளை. அப்படிங்கும்போது இன்னைக்கு இருக்கிற ராபர்ட் சந்திரகுமாருடைய பாட்டன் பூட்டியிருக்காங்க இல்லையா, எதை நம்பி மலையேறினாங்கன்னா உழைப்பு தங்கள் வறுமையை நீக்கும் நம்பினாங்க. உழைப்பு நம்மளை நீக்கும் நினைச்சு இங்க இருக்கிறதுக்கு பதிலா அங்க போகலாம் நினைச்சு போனாங்க. நான் இந்த நூல்ல ராபர்ட் சந்திரகுமாரை பொறுத்தளவுல நான் மகிழ்ற ஒரே ஒரு இடம் இருக்கு. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நூறாண்டு காலத்தில் உழைப்பு நம்ம வறுமையை போக்கும் நினைச்சிருந்த ஒரு மனித குலம் நூறு ஆண்டுகளில் படிப்பு நம் வறுமையை போக்கும்னு முடிவு பண்ணி அங்கிருந்து இறங்கி படிச்சது இருக்குல்ல, அதுதான் மிக சிறந்த சிறப்பு நினைக்கிறேன். எத்தனை உழைத்தும் தீராது, ஆனா படிச்சா தீருங்கிற உதாரணம் தான் இந்த புத்தகத்துடைய நூலாசிரியர் ராபர்ட் சந்திரகுமார்.
அவங்க அம்மாவுக்கு வாய்க்காது, அவங்க மாமாவுக்கு வாய்க்காது. அதாவது அவ்வளவு சுவாரஸ்யம் பார்த்தீங்கன்னா, manjolai எஸ்டேட்ல ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு. அந்த ஆஸ்பத்திரியை பத்தி ரொம்ப நல்லா எழுதுற சந்திரகுமார், ரொம்ப நல்லா இருக்கும் ஆஸ்பத்திரி. பாலாக்கா வைக்கிற மல்லி துவையலும் கஞ்சியும் இன்னப்பவும் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் என் நாக்கில் நிக்குது அப்படின்னு எழுதுறாரு. அந்த பாலாக்காவுடைய மல்லி துவையலை ஞாபகம் வச்சிருக்கிற சந்திரகுமார், அந்த ஆஸ்பத்திரி ரொம்ப சுத்தமா இருக்கும், மருந்து நடி இல்லாம இருக்கும். ஏறத்தாழ ஓர் இருவரை தவிர மற்ற எல்லா பெண் தொழிலாளர் பிள்ளைகளும் அங்கதான் பிறந்தவங்க அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் சிக்கல் இருக்கு. என்னன்னா, அந்த ஆஸ்பத்திரியில பிறந்த குதிரைவெட்டி எஸ்டேட்ல இருந்து யாராவது வந்தா ஆம்புலன்ஸ் போகும், கூட இறக்கி விடாது. ஊத்துல இருந்து வந்தா ஆம்புலன்ஸ் போகும். ஆனா மாஞ்சோலையில இருந்து யாராவது பிரசவம் பண்ணா மாஞ்சோலைக்குள்ளேயும் தூரம் இருக்கு, அங்கே ஆம்புலன்ஸ் வராது, கம்பெனி ரூலு. ஏன்னா நீ manjolai இருக்க, நீ நடந்து போகணும். ஆனா பிரசவம் பார்த்த ஒருத்தி பச்சை உடம்புக்காரி எப்படி நடக்க முடியும்? அப்போ ஒருத்தர் என்ன சொல்றாரு, என் மகன் நடக்க முடியாது, கூட்டு போக முடியாது, என்ன செய்யலாம் அப்படின்னா ஆம்புலன்ஸ் கொடுங்க. ஆம்புலன்ஸ் தரமாட்டோம் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, சரி அப்படின்ட்டு அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு ஆஸ்பத்திரி வாசல்ல குழி தோண்டி பந்தல் போடுற வேலையை பார்த்துடுறாரு. ஆஸ்பத்திரி வேகமா ஓடி வந்து, என்னப்பா இங்க பந்தல் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. இல்ல இல்ல, உள்ள பிறந்தா அஞ்சாறு நாளைக்குள்ள பேர் வச்சிடறதா எங்க வழக்கம், அவன் நடக்க முடியல, வீட்டுக்கு போலாம்னு நீ ஆம்புலன்ஸ் தர மாட்டேங்கிற, அதனால நான் பேர் வைக்க வேண்டிய கட்டாயம், அதனால நாளைக்கு பந்தல் நீ போட்டுருவேன், நாளைக்கு ஆளுங்கெல்லாம் வர்றாங்க, கொட்டு மேளம்லாம் வேற வருது, இங்க வச்சுதான் பேர் வைக்க போறோம் அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போய் நிர்வாகத்துல சொல்லிடுது. அங்க ஒருத்தன் பேர் வைக்கிற கொட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான், நீங்க தான் ஆஸ்பத்திரிக்கு நீங்க அப்படின்னு உடனே நிர்வாகத்துக்கு என்ன செய்யறது, கையை பேசிக்குது, ஏன்னா இது புதுசா இருக்கே அப்படின்னு. அப்புறம் கடைசியில இந்த ராபர்ட் சந்திரகுமாருடைய அம்மாவுடைய தாய் மாமன் அவர் தாசன் மாமா, அவர் தான் இந்த வேலையை செஞ்சவர். அவருடைய போராட்டத்தின் விளைவாக தான் எல்லாருக்கும் ஆம்புலன்ஸ்ல முடிவு வருது. manjolai பிறந்தாலும் ஆம்புலன்ஸ் வரும்பா, விடுங்கப்பா, பேர் இங்கே வைக்காதீங்கப்பா, இங்கே வச்சு க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ். இப்படி ஆம்புலன்ஸில் தொடங்கி ஒரு நிமிஷம் லேட்டா வந்தா சம்பளம் கட்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு போராட்டம் நடத்தி எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் ஆள் வந்து அதுக்கப்புறம் தான் நடக்குது. அதை விட முக்கியம், ஒரு நாளைக்கு நாலு ஷிஃப்ட்டு, நாலு ஷிஃப்ட்ல நாலாவது ஷிஃப்ட் வேலை பார்க்குற ஆளுக்கு மட்டும் கம்பெனி மூணு இட்லி கொடுக்கும், மற்றவங்களுக்குலாம் கொடுக்காது. ஏன்னா அவன் நடுராத்திரி வர்றான் வேலை செய்ய அப்படின்னு. இவங்க என்ன கேட்குறாங்க, அதுக்கு முன்னாடி ராத்திரி வர்றான் பாருங்க, ராத்திரி பத்து மணிக்கு முடியல, அவனும் சாப்பிடாம தானே வர்றான், அந்த ஒரு ஷிஃப்ட்டுக்கு மட்டும் கொடுங்க, பகல்ல வேலை பார்க்குற ஆளுக்கு வேண்டாம் அப்படின்னு கேட்டா அந்த மூணு இட்லியை தராம இருக்குது நிர்வாகம். அதெல்லாம் மூணு இட்லி தரமாட்டோம் அப்படின்னு. அது ஒரு பெரும் போராட்டம் நடந்து கதவடைச்சு ஒரு வாரம் வச்சிருந்து எல்லா பிரச்சனையும் நடந்து முடிஞ்சா மூணே மூணு இட்லியை வாங்க முடிஞ்சேன் தொழிலாளர்களால. எந்த ஊர்ல எந்த டீ உருவாக்குனாங்க இல்லையா, இந்த நாட்டுல ஒரு நாளைக்கு முந்நூறு கோடி கோப்பை டீ குடிக்கப்படுது. முந்நூறு கோடி கோப்பை டீ குடிக்கப்படுற இடத்துல அந்த டீயை உருவாக்குற தொழிலாளி மூணே மூணு இட்லிக்கு பதினஞ்சு நாள் போராடி தான் மூணு இட்லியை வாங்க முடிஞ்சுச்சு. இப்படி காலகாலமாக அந்த கம்பெனியால் தொடர்ந்து சுரண்டப்படுகின்றவர்களாக இந்த தொழிலாளர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ராபர்ட் சந்திரகுமார் கடைசியாக முடி முடிக்கும் போது இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன செய்யணும்? நமக்கு ஒன்று தோணும்ல, ஏன் இந்த கோரிக்கையை செய்ய முடியலன்னு இல்லை. இது மிக நியாயமான ஒரு கோரிக்கையாக இருக்கிற இடம். நான் எந்த இடம் ஒண்ணுன்னா, பல்லாயிரம் தொழிலாளர்கள் இருந்திருக்காங்க. இருந்தவங்க போயிருக்காங்க, போனவங்க வந்திருக்காங்க, அப்புறம் இல்லாம போயிருக்காங்க. ராபர்ட் சந்திரகுமார் கூட கல்வியின் துணை கொண்டு அதை வென்று கீழே இருக்காங்க, இப்படி எல்லாம் இருக்காங்க. ஆனா இப்ப ஒரு ஈட்டு தொகை திருப்பி கேட்கும் பொழுது யாருக்கெல்லாம் கொடுக்கறதுன்னு குழப்பம் இருக்கும்ல, வெளியில கேட்கிறாங்க தான் தோணும். ஒரு கொடுத்தா எல்லாரும் கேட்பாங்கல்ல, அப்புறம் அஞ்சு ஏக்கர் மூணு ஏக்கர் இடம்னா எல்லாரும் கேட்பாங்கல்ல. எத்தனை தொழிலாளர்கள் இருந்து போயிருக்காங்க. கிருஷ்ணாச்சாரி கிளம்பி வந்துட்டாரு, கிருஷ்ணாச்சாரி மகன் வருவான்ல, எங்க அப்பா எங்கேயா வந்து விஷம் குடிச்சு செத்தான், நீ எனக்கு மூணு வருவான்ல, வரக்கூடுங்களா அப்படின்றதா இல்ல. அந்த தொழிலாளர் கேட்பது கடைசியாக அந்த தேயிலை தோட்டம் பூட்டப்பட்ட அன்று அங்கு இருந்தது நானூத்தி ஐம்பது குடும்பம் தான். அந்த நானூத்தி ஐம்பது பேருக்கு மட்டும் கொடுக்க போதும், மற்றவங்க கொடுக்க வேண்டாம். அவர்கள் தான் இறுதி வரை அதை பற்றி கொண்டிருந்தவர்கள். அதனால அந்த நானூத்தி ஐம்பது பேர் கொடுங்க. அன்னைக்கு டெம்பரரியாகவும் ரிட்டையர் ஆன கூட வேலை பார்த்தது ஒரு எழுபது குடும்பம், நானூத்தி ஐம்பது எழுபது ஐநூத்தி இருபது பேருக்கு மட்டும் கொடுக்க போதும். மிச்சம் இத்தனை ஆயிரம் பேர் நூறாண்டு காலமாக வேலை பார்த்திருக்கிறார்கள், அவர்கள் யாருக்கும் வேண்டாம். நீங்க கொடுக்குற தியாகி பென்ஷன் இல்லை, தியாகி இல்லைன்னா மகன் கொடுங்கன்னு கேட்கல. கடைசி நாள் வரையும் இந்த manjolai தன்னை காப்பாற்றும் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு மட்டும் கொடுங்கன்னா சந்திரகுமாரும் சொல்றாரு. அப்ப இந்த கோரிக்கை மிக நியாயமானதாகவும் வலுவானதாகவும் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கப்படணும். இது முழுக்க அந்த மக்களை பற்றி தமிழ்நாடு புரிந்து கொள்வதற்கு இதைவிடவும் ஒரு சிறந்த ஆவணம் இதற்கு முன்னர் இல்லை என்பதுதான் இந்த நூலுடைய மிகப்பெரிய சிறப்பு. மாஞ்சோலையை பற்றி அதிகபட்சம் ஒரு பத்து புத்தகம் வந்திருக்கும்னு அவரே சொல்றாரு. நான் படித்த முதல் புத்தகம் இதுதான். எனக்கு மாஞ்சோலையை பற்றி நான் முதல்ல சொன்ன கொஞ்சம் கூடுதலாக ஒரு பத்து நிமிஷம் தெரியும், அவ்வளவுதான் தெரியும். ஆனா இந்த புத்தகம் படித்து முடிக்கும் பொழுது முழுமையாக ஒரு manjolai வாழ்வ, manjolai வலிய, manjolai வேதனைய நீங்களும் உணர்வீர்கள். அதுதான் ஒரு வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமார் எழுத்தாளர் ராபர்ட் சந்திரகுமாராக மாறிய தருணம். அது வெறும் கேஸ் கட் இல்லை அப்படின்னு அதுக்குள்ள இருந்த வலியை கடத்துனதுக்கு நமக்கு அதுதான் மிகச்சிறந்ததுன்னு நினைக்கிறேன். ராபர்ட் சந்திரகுமார் இத்தோடு நின்று விடாமல் இதன் பின்னால் இருக்கும் கதைகள் இருக்குல்ல, ஒவ்வொரு கதையும் அது ஒவ்வொன்றும் ஒரு நாவலுக்குரியது. தன் வாழ்நாள் முழுமையும் manjolai கதையை எழுதினாலும் தீர முடியாத அளவு கதைகள் சந்திரகுமாரிடம் இருக்கிறது. அத்தனை கதைகளையும் சந்திரகுமார் தொடர்ச்சியாக எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.